வணக்கம் தமிழ் சேனல். நாம் தொடர்ந்து பலவிதமான வரலாற்று நிகழ்வுகளை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று நாம் பார்க்க போவது திருப்பதி ஆலயத்தின் அதிசயங்களையும் சில வரலாற்று நிகழ்வுகளையும் பற்றி பார்க்க போகின்றோம். திருப்பதி ஆலயத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சிலாதோரணம் என்ற அபூர்வ பாறைகள் உள்ளன. உலகத்திலேயே இந்த பாறைகள் இங்கு மட்டும்தான் உள்ளன. இந்த பாறைகளின் வயது இருநூற்று ஐம்பது கோடி வருடம். ஏழுமலையானின் திருமேனியும் இந்த பாறையிலிருந்துதான் உருவாக்கப்பட்டது. ஏழுமலையான் திருவுருவச் சிலைக்கு பச்சை கற்பூரம் சாத்துகிறார்கள். இது ஒரு வகை ரசாயன பொருள், அரிப்பை கொடுக்கக்கூடியது. இதை ஒரு கருங்கல் மீது தடவினால் கருங்கல் வெடித்துவிடும். ஆனால் சிலாதோரண பாறைகளில் தடவினால் அவை வெடிப்பதில்லை. அதனால்தான் ஏழுமலையான் திருவுருவச் சிலைக்கு முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாளும் பச்சை கற்பூரம் தடவினாலும் எந்த பாதிப்பும் ஏற்படுவதில்லை. எந்த கருங்கல் சிலையானாலும் எங்காவது ஓர் இடத்தில் சிற்பியின் உளிப்பட்ட தடம் அதன் விளிம்புகளிலாவது தெரியும். உலோக சிலையானாலும் அதனை உருக்கி வார்த்த தடம் தெரியும். ஆனால் ஏழுமலையான் திருவுருவச் சிலையில் அப்படி எந்த அடையாளமும் தெரியவில்லை. எந்த கருங்கல் சிலையும் பொதுவாக சொரசொரப்பாக இருக்கும். ஆனால் ஏழுமலையான் திருமேனியில் நிறைய நுணுக்கமான வேலைப்பாடுகள் இருந்தாலும் நெற்றி சுட்டி, காதணிகள், நாகாபரணங்கள் எல்லாம் செதுக்கினார் போலவே தோன்றாது. மாறாக புதிதாக செய்து போடப்பட்ட நகைகள் போலவே மெருகு மங்காமல் பளபளப்பாக இருக்கின்றன. ஏழுமலையான் திருவுருவச் சிலை எப்பொழுதும் நூற்று பத்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் கொண்டதாகவே இருக்கிறது. திருமலை மூவாயிரம் அடி உயரத்தில் உள்ள குளிர் பிரதேசம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீர், பால், திரவியங்களால் அபிஷேகம் செய்கிறார்கள். ஆனால் அபிஷேகம் முடிந்தவுடன் வெப்பம் காரணமாக ஏழுமலையானுக்கு வியர்க்கிறது. பீதாம்பரத்தால் அந்த வியர்வையை ஒற்றி எடுக்கிறார்கள். வியாழக்கிழமை அபிஷேகத்திற்கு முன்னதாக நகைகளை கழற்றும் போது அவை கொதிக்கும் சூட்டில் இருப்பதை பட்டர்கள் உணர்கிறார்கள். திருப்பதி திருக்கோயில் மடப்பள்ளி மிகவும் பெரியது. பொங்கல், தயிர் சாதம், புளியோதரை, சித்திரான்னம், வடை, முறுக்கு, ஜிலேபி, அதிரேசம், போலி, அப்பம், லட்டு, பாயசம், தோசை, ரவா கேசரி, பாதாம் கேசரி, முந்திரி பருப்பு கேசரி போன்றவை தினமும் அதிக அளவில் தயாரிக்கப்படுகின்றன. திருமலையானுக்கு தினமும் ஒரு மண் சட்டி வாங்குகிறார்கள். இதில் தயிர் சாதம் இட்டு இதை மட்டுமே நிவேதிக்கிறார்கள். இது தவிர மேலே குறிப்பிட்ட எந்த பிரசாதமும் கர்ப்ப கிரகத்தில் உள்ள குலசேகரப்பட்டியை தாண்டி செல்லாது. பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட எச்சில் மண் சட்டியும் தயிர் சாதமும் ஒரு பக்தனுக்கு கிடைக்கப்பெற்றால் அது மிகப்பெரிய பாக்கியமாகும்.
ஏழுமலையான் அணியும் புடவை இருபத்தி ஒரு முழ நீளமும் ஆறு கிலோ எடையும் கொண்ட பட்டு பீதாம்பரமாகும். இந்த ஆடையை கடையில் வாங்க முடியாது. ஆனால் இதனை சாத்துவதாக ஒரு பக்தர் வேண்டிக் கொள்ளலாம். அவர் திருப்பதி தேவஸ்தான அலுவலகத்தில் உரிய கட்டணம் செலுத்த வேண்டும். வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமை அன்று மட்டும்தான் வஸ்திரம் சாத்துவார்கள். இது மேல் சாத்து வஸ்திரம். பணம் செலுத்திய பிறகு இப்படி வஸ்திரம் சாத்தப்படுவதை காண்பதற்கு அந்த பக்தர் கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் காத்திருக்க வேண்டும். உள்சாத்து வஸ்திரம் சாத்தவும் உரிய கட்டணம் உண்டு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பதினைந்து வஸ்திரங்கள் சாத்துவதற்கு சமர்ப்பிக்கப்படும். பணம் செலுத்திய பிறகு இந்த உள்சாத்து வஸ்திரம் சாத்துவதை காண பத்து வருடங்கள் காத்திருக்க வேண்டும். அத்தனை மக்கள் இந்த பிரார்த்தனைக்கு முன்பதிவு செய்திருக்கிறார்கள். பக்தர்கள் சமர்ப்பிக்கும் வஸ்திரங்கள் தவிர அரசாங்கம் சமர்ப்பிக்கும் சீர் வஸ்திரங்களும் ஆண்டுக்கு இரண்டு முறை சாத்தப்படுகிறது. அதே போல ஏழுமலை ஆண்டவனுக்கு அபிஷேக பிரார்த்தனை மேற்கொள்ள வேண்டுமென்றால் இன்று கட்டணம் செலுத்தினால் மூன்று ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். அபிஷேகத்திற்காக ஸ்பெயினில் இருந்து குங்குமப்பூ, நேபாளத்திலிருந்து கஸ்தூரி, சைனாவில் இருந்து புனுகு, பாரிஸ் நகரத்தில் இருந்து வாசனை திரவியங்கள் முதலிய உயர்ந்த பொருட்கள் வரவழைக்கப்பட்டு தங்க தாம்பாளத்தில் சந்தனத்தோடு ஐம்பத்தி ஒரு வட்டில் பாலும் சேர்த்து கரைத்து அபிஷேகம் செய்யப்படும். பிறகு கஸ்தூரி சாத்தி புனுகு தடவப்படும். காலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை அபிஷேகம் நடைபெறுகிறது. அபிஷேகத்திற்கு சுமார் ஒரு லட்சம் ரூபாய் செலவு ஆகும். ஐரோப்பாவில் உள்ள ஆம்ஸ்டர்டாமில் இருந்து பக்குவப்படுத்தப்பட்ட ரோஜா மலர்கள் பக்தர்களால் திருப்பதிக்கு விமானத்தில் அனுப்பி வைக்கப்படுகின்றன. ஒரு ரோஜா மலரின் விலை சுமார் எண்பது ரூபாய். சீனாவிலிருந்து சீன சூடம், அகில், சந்தனம், அம்பர், தக்கோலம், லவங்கம், குங்குமம், தமாலம், நிரியாசம் போன்ற வாசனை பொருட்கள் ஏழுமலையான் திருக்கோயிலுக்கு அனுப்பப்படுகின்றன. ஏழுமலையான் நகைகளின் மதிப்பு ரூபாய் ஆயிரம் கோடி என்கிறார்கள். இவருடைய நகைகளை வைத்துக்கொள்ள இடமும் இல்லை, மொத்தமாக சாத்தி அழகு பார்க்க நேரமும் இல்லை. அதனால் ஆண்டிற்கு ஒரு முறை உபரியாக உள்ள நகைகளை செய்தித்தாள்களில் விளம்பரப்படுத்தி ஏலம் விடுகிறார்கள். ஏழுமலையானின் சாலக்கிரம தங்க மாலை பனிரெண்டு கிலோ எடை கொண்டது. இதை சாத்துவதற்கு மூன்று அர்ச்சகர்கள் தேவை. சூரிய கடாரி ஐந்து கிலோ எடை, பாத கவசம் முன்னூற்று எழுபத்தி ஐந்து கிலோ எடை. கோயிலில் இருக்கும் ஒற்றைக்கல் நீளம் இங்கு மட்டும்தான் இருக்கிறது, வேறெங்கும் இல்லை. இதன் மதிப்பு சுமார் ரூபாய் நூறு கோடி. மாமன்னர்களான ராஜேந்திர சோழர், கிருஷ்ணதேவராயர், அச்சுதராயர் போன்றோர் ஏழுமலையானுக்கு பல காணிக்கைகளையும் அறக்கட்டளைகளையும் செய்து அவற்றை கல்வெட்டுகளிலும் செப்பேடுகளிலும் பொறித்துள்ளனர். சோழ அரசியும் இங்கு வந்து காணிக்கை சமர்ப்பித்து இருக்கிறார்.
ஆஜானுபாகுவாக இருக்கும் மூலவர் ஏழுமலை ஆண்டவனைப் போலவே அபிஷேக அலங்காரம் செய்து பார்க்க ஒரு சிறிய விக்கிரகம் கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் எட்டாம் தேதி வெள்ளியால் செதுக்கப்பட்டது. இந்த விக்கிரகத்திற்கு பல்லவ குறுநில மன்னன் சக்தி விடங்களில் பட்டத்து அரசி காடவன் பெருந்தேவி நகைகளை தந்து பூஜைகளை செய்ய ஒரு அறக்கட்டளைகளையும் அமைத்தார். முதலாம் குலோத்துங்க சோழன் திருமலை தேடி வந்து காணிக்கை செலுத்தியுள்ளார். திருப்பதியில் உள்ள ஓவியங்கள் முன்னூறு ஆண்டுகள் பழமையானவை. வெள்ளிக்கிழமைகள் மற்றும் மார்கழி மாத அர்ச்சனைகளில் வில்வ தலங்கள் உபயோகப்படுத்தப்படுகிறது. சிவராத்திரி அன்று சேத்திர பாலிகா என்ற உற்சவம் நடைபெறுகிறது. அன்று உற்சவ பெருமானுக்கு வைரவத்தில் விபூதி நெற்றிப்படை சாத்தப்பட்டு திருவீதி உலா நடைபெறுகிறது. தாளப்பாக்கம் அன்னமையா ஏழுமலையானை பரபிரம்மாவாகவும் சிவாம்சம் பொருந்தி ஈஸ்வரனாகவும் சக்தி சொரூபமாகவும் பாடி அந்த பாடல்களை செப்பேடுகளில் எழுதி வைத்துள்ளார். திருப்புகழ் பாடிய அருணகிரிநாத பெருமாள் திருப்பதி கோயிலுக்கு வந்திருக்கிறார். அவரும் அன்னமையாவும் சமகாலத்தவர்கள். சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துசாமி தீட்சிதர் சிறந்த வித்யா உபாசகர், மந்திர சாஸ்திரம் தெரிந்தவர். நூற்றுக்கணக்கான தெய்வங்கள் மீது பாடியுள்ளார். ஏழுமலையான் மீது சேஷாசல நாமம் பாடலை வராளி ராகத்தில் பாடியுள்ளார். அபிஷேகத்தின் போது ஏழுமலையான் தனது மூன்றாவது கண்ணை திறக்கிறார் என்ற ஐதீகம் உள்ளது. ஏழுமலையான் கோயிலின் ஸ்தல விருட்சம் புளிய மரம். எந்த சாத்வீக சாந்தமான தெய்வத்தின் திருவுருவச் சிலையிலும் கூட கையில் ஏதாவது ஒரு ஆயுதம் இருக்கும். ஆனால் ஏழுமலையான் கரத்தில் எந்த ஆயுதமும் கிடையாது. அவர் நிராயுதபாணி. அதனால்தான் தமிழ் இலக்கியத்தில் நம் முன்னோர்களால் வெறுங்கை வேடன் என்று போற்றப்பட்டார். ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஓராம் ஆண்டு பிரிட்டிஷ் பீரங்கி படை தக்கோலம் என்ற இடத்தில் முகாமிட்டிருந்தது. அப்படையின் முப்பத்தி மூன்றாவது பிரிவைச் சேர்ந்த லெவலியன் என்ற போர் வீரர் படுகாயம் அடைந்தார். தான் குணமடைய ஏழுமலையானை பிரார்த்தனை செய்தார். குணமடைந்ததும் ஓர் இந்து சிப்பாய் மூலம் நேர்த்தி கடன் செலுத்தினார். பிரிட்டிஷர்களான Sir Thomas Munro, Colonel Geoff Stratton போன்றோர் ஏழுமலையானின் பக்தர்கள் ஆவர். ஆனாலும் திருமலையின் புனித தன்மை கருதி ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி நான்கு வரை எந்த ஆங்கிலேயரும் மலை ஏறவில்லை. அதன் பிறகு கிறிஸ்தவ பாதிரியார்கள் சிலர் மலையில் ஏதாவது ஒரு பகுதியில் ஒரு சிலுவை நட விரும்பினார்கள். ஆனால் அதற்கு ஆங்கிலேய தளபதிகளே அனுமதி அளிக்கவில்லை. திருமலை கோயிலில் நித்தியப்படி பூஜைகள் அந்த கோயிலின் நடைமுறைப்படி நடக்க வேண்டும் என்று ஆங்கிலேயர்கள் விரும்பினார்கள். பூஜைகள் சரிவர நடக்காவிட்டால் தங்கள் ஆட்சிக்கு பங்கம் வருமோ என்றும் கவலைப்பட்டார்கள். திருப்பதி அலர்மேல் மங்கை தாயாருக்கு அணிவிக்கப்படும் பருத்தியால் ஆன உள்பாவாடை கத்வால் என்ற ஊரில் தயார் செய்யப்படுகிறது. செஞ்சு இனத்தைச் சேர்ந்த நெசவாளர்கள் இதை பயபக்தியுடன் நெய்கிறார்கள். இப்படி தயாரிக்கும் போது அவர்கள் மூன்று வேளை குளிப்பார்கள். மது மாமிசம் உண்ண மாட்டார்கள். வெள்ளிக்கிழமை அபிஷேகத்திற்காக பரிமள அறையில் முந்தின நாள் இரவில் வாசனை திரவியங்கள் அரைத்து தயார் செய்யப்படுகின்றன. குங்குமப்பூ கலவையும் இதில் உண்டு. இவ்வாறு ஒரு வாரத்துக்கு பயன்படுத்துவதற்காக வெளிநாடுகளிலிருந்து பக்தர்கள் அனுப்பும் வாசனை திரவியங்களின் மதிப்பு ரூபாய் ஐம்பதாயிரம் ஆகும். ஏழுமலையான் வாரத்தில் நான்கு நாட்கள் அம்பாளாகவும், இரண்டு நாட்கள் விஷ்ணுவாகவும், ஒரு நாள் சிவனாகவும் பாவித்து பூஜை செய்கிறார்கள். ஏழுமலையானின் அபிஷேக நீர் குழாய் மூலம் புஷ்கரணியில் கலக்கிறது. ஆகவே இது புனிதமான நீராகும். இங்கே குளித்துவிட்டு நீரில் நின்றபடியே இரு கைகளாலும் தண்ணீரை எடுத்து குளத்திலேயே விட வேண்டும் என்பது இந்த புஷ்கரணியின் சம்பிரதாயமாகும். வெள்ளிக்கிழமை அதிகாலை அபிஷேகத்திற்கு முன்பு ஒரு விசேஷ சாத்துமுறை நடக்கும். வடகலை சம்பிரதாயமாக வேங்கடமென பெற்ற என்ற பாசுரமும் தனியன்களும் பாடப்பெறும். சாத்துமுறையின் போது பூ வஸ்திரம் ஏதுமில்லாமல் ஏழுமலையான் காணப்படுவார். முதலில் ஒரு தீபாதரணை காண்பிக்கப்படும். பிறகு தென்கலை சாத்துமுறை சாதிக்கப்படும். பிறகு நெய்வேத்தியம் செய்யப்படும். இதன் பிறகும் ஒரு தீபாதரணை. ஏழுமலையான் அந்த தீப ஒளியில் கண்ணை பறிக்கும் அழகோடு இருப்பார். கிபி ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி மூன்றில் விஜயநகர மாமன்னர் அச்சுதராயர் பத்மாவதி தாயாருக்கு கோயில் எழுப்பி கும்பாபிஷேகம் செய்துள்ளார். கிபி ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி நாலில் நிஜாம் தௌலா என்பவனின் தலைமையில் வந்த முஸ்லிம் படைகளால் கோயில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. இதன் இடிபாடுகள் இன்றைக்கும் உள்ளன. திருமலை திருக்கோயிலில் ஆயிரத்து நூற்று எண்பது கல்வெட்டுகள் உள்ளன. இவற்றில் இருநூற்று முப்பத்தி ஆறு பல்லவ சோழர் பாண்டியர் காலத்தவை, நூற்று அறுபத்தி ஒன்பது கல்வெட்டுகள் சாளுவ மன்னர்கள் காலத்தவை, இருநூற்று இருபத்தி ஒன்பது கல்வெட்டுகள் கிருஷ்ணதேவராயர் காலத்தவை, இருநூற்று ஐம்பத்தி ஓரு கல்வெட்டுகள் அச்சுதராயர் காலத்தவை, நூற்று நாற்பத்தி ஏழு கல்வெட்டுகள் சதாசிவராயர் காலத்தவை, நூற்று முப்பத்தி ஐந்து கல்வெட்டுகள் கொண்டை வீடு அரசர் காலத்தவை. நந்திவர்மன் ஆண்ட கிபி எண்ணூற்று முப்பது தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பது வரையிலான கல்வெட்டுகளில் ஐம்பது தான் தெலுங்கு கன்னட மொழிகளில் உள்ளன. மீதம் ஆயிரத்து நூற்று முப்பது கல்வெட்டுகளும் தமிழிலேயே உள்ளன. இவை அனைத்தும் ஏழுமலையான் திருக்கோயிலின் ரகசியங்கள் மற்றும் அதிசயங்கள் ஆகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க மற்றும் உங்க நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற வரலாற்று செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.